ஆன்மீகம் அறிவோம் அன்பர்களுக்கு வணக்கம். தெய்வ வழிபாட்டிற்கு நாம் வைக்கும் பூக்களும் அந்த பூவை வைப்பதன் பலன்களும் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் ரோஜா பூ. ரோஜா பூவை சுவாமிக்கு வைப்பதனால் நினைத்த காரியம் நிறைவேறும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலைக்கும். அடுத்து செவ்வரளிப்பூ. செவ்வரளிப்பூவை சுவாமிக்கு வைத்து வழிபடுவதன் மூலம் நமது கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். செல்வ வளம் பெருகும். பொருளாதார நிலை உயரும். அடுத்து மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவை சுவாமிக்கு வைத்து வழிபடுவதன் மூலம் வீட்டின் பணவரவு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள், திருமணத்தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். அடுத்து தாமரை மலர். தாமரை பூவை சுவாமிக்கு வைத்து வழிபடுவதால் பணப்பற்றாக்குறை நீங்கும். நம்முடைய செல்வ வளம் பெருகும். நம்மிடத்தில் பொன் பொருள் சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.